கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரங்கப்பனூர் ஊராட்சியில் தீபாவளியை முன்னிட்டு பனை விதை நடப்பட்டது. மேலும் ஐந்தாம் ஆண்டு துவக்க விழா கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரங்கப்பனூர் ஊராட்சியில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரங்கப்பனூர் கிராமத்தில் தீபாவளி பரிசுகள் மற்றும் நான்காம் ஆண்டு முடிந்து ஐந்தாம் ஆண்டு தொடங்குவதால் கேக் வெட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் தளபதியார் அவர்கள், தமிழ்நாடு துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், தமிழ்நாடு பொதுப்பணி நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் அமைச்சர் வேலு அவர்கள், கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள், கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் ஊராட்சி ஒன்றிய ரங்கப்பனூர் ஊராட்சி மன்ற தலைவர் R M S K Archana Kamarajan அவர்கள் மற்றும் துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் அனைவருக்கும் நான்கு ஆண்டு பதவி நிறைவு பெற்றதையும் மற்றும் ஐந்தாம் ஆண்டு ஆரம்ப விழா கொண்டாடப்பட்டது. அனைவருக்கும் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்த ரங்கப்பனூர் மாமல்லபுரம் ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பாதம் தொட்டு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ரங்கப்பனூர் மாமல்லபுரம் ஊராட்சி பசுமை கிராமமாகவும் மற்றும் எங்கள் கிராமத்தில் சுமார் இருபதாயிரம் பனை விதைகள் நடப்பட்டது மற்றும் எங்கள் கிராமத்தில் அதிகமாக பணிகள் நடைபெற்றது. ஊராட்சியில் நடந்த பணிகளை பார்த்து பல விருதுகள் கிடைத்ததாகவும் உறுதுணையாக இருந்த ஊராட்சி நிர்வாகம் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்தனர். ஊராட்சி மன்ற ஊராட்சி மக்கள் எங்கள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், ஊராட்சி செயலர், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் பணித்தள பொறுப்பாளர்கள், தூய்மை காவலர் மற்றும் கணினி உதவியாளர், டேங்க் ஆபரேட்டர் அனைவருக்கும் இனிப்பு காரம் வழங்கி தீபாவளி சரவெடிகள் பெட்டி அனைவருக்கும் வழங்கினார்கள்.
நீ இங்க இங்க அங்க போகும்போது கேட்கலாம்.
மறுபடியும் வீடு ஆஃப் பண்ணிக்கோ. வாக்கா.
கோவிந்தமாலா.
ஏமா தெரியல.
அதை சாத்தி விட்டுருங்க.
ஆ மூணு மூணு அது சரியா இது வராது.
ஆ ஓகே. ஆ வாக்கா வாக்கா.
நீ என்ன செஞ்ச அப்புறம்? வேலை பாரு போ. நீ ஏன் வழியில் அழைச்சிருக்கிற? அடுத்தது யாரு?
ஆ வா வா.
அங்கே நிற்கணும்.
ஆ.
வாங்கிட்டியா?
தெரியல பண்ணுமா?
நீலகிரி மாவட்டம் எல்லநல்லு பகுதியில் தொழிற்சாலையின் கழிவுநீர் சாலையில் பெருக்கெடுத்து ஓடுவதால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகினர்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் வட்டம் கேத்தி பஞ்சாயத்து எல்லைக்குட்பட்ட எள்ளநள்ளி பகுதியில் இயங்கி வரும் போனி எனும் ஊசி தயாரிக்கும் தனியார் தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் ரசாயனம் கலந்த கழிவுநீர் மற்றும் மழைநீர் முறையாக வடிகால் அமைப்புகள் இல்லாத காரணத்தினால் சாலைகளில் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் பொதுமக்கள் மற்றும் இருசக்கர வாகன ஓட்டிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். மேலும் நான்கு இருசக்கர வாகனங்கள் விபத்திற்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாலைகள் முழுவதும் கழிவுநீர் தேங்கியதால் பொதுமக்கள் செல்லும் வழியிலும் பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளது.
இது முதல் முறை அல்ல என்று அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். பலமுறை இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என அவர்கள் குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளனர். வடிகால்கள் அடைப்பு நிலைமையில் உள்ளதால் கழிவுநீர் செல்லும் பாதை இல்லாமல் சாலைகளில் ஆறு போல் பெருக்கெடுத்து ஓடுகிறது என்று அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு உடனடி நடவடிக்கை எடுக்குமா, இல்லை கவர் வாங்கி பாக்கெட்டில் கைவிட்டு செல்வார்களா என்பதே இப்போது அப்பகுதி மக்களின் கேள்வியாக உள்ளது.
புதுச்சேரி ஏஎஃப்டி பஞ்சாலை ஊழியர்களுக்கு ஜேசிஎம் மக்கள் மன்றம் சார்பில் சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின்படி தீபாவளி பரிசு வழங்கப்பட்டது.
புதுச்சேரி ஏஎஃப்டி பஞ்சாலை ஊழியர்களுக்கு ஜேசிஎம் மக்கள் மன்றம் சார்பில் தீபாவளி பரிசு வழங்கப்பட்டது. சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின்படி மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் ஐந்து கிலோ அரிசி, மூன்று கிலோ சர்க்கரை, பட்டாசு பெட்டி மற்றும் பரிசு தொகையை முன்னூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட ஏஎஃப்டி தொழிலாளர்களுக்கு வழங்கினார். ஏஎஃப்டி பஞ்சாலை கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மூடப்பட்ட நிலையில் அரசும் அங்கு பணிபுரிந்த ஊழியர்களுக்கு முழுமையான நிலுவைத் தொகையை இதுவரை செலுத்தவில்லை. இந்த நிலையில் மிகவும் நலிவடைந்திருக்கும் ஏஎஃப்டி தொழிலாளர்களுக்கு சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வரும் நிலையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தீபாவளி பரிசு வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்த ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். மேலும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு முன்னூற்று ஐம்பது ஏஎஃப்டி ஊழியர்களுக்கு சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின்படி தீபாவளி பரிசு வழங்கப்பட்டதாகவும், ஏற்கனவே சார்லஸ் மார்டின் அரசுக்கு கோரிக்கை வைத்தது போல ஏஎஃப்டி பஞ்சாலையை எடுத்து நடத்திடவும் அதில் இருக்கும் கடன் தொகையை கட்டி அரசு மற்றும் தனியார் பங்களிப்புடன் நடத்த திட்டம் அரசுக்கு கொடுக்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் அரசு இதுவரை எந்த பதிலும் கொடுக்காத நிலையில் விரைவில் நல்ல பதில் வரும் என எதிர்பார்ப்பதாகவும் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், இப்போது இந்த ஊழியர்கள் அனைவரும் மிகுந்த கஷ்டத்தில் இருக்கின்றனர். அடுத்த வருடம் அவர்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. அவர்களின் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என கூறினார்.
சிங்கப்பெருமாள் கோவில் ஊராட்சி காட்டாங்குளத்தூர் வார்டு உறுப்பினர்களுக்கு தீபாவளி பரிசு கொடுக்கப்பட்டது. அனைவருக்கும் இரண்டாவது வார்டு கிளையின் சார்பில் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
சிங்கபெருமாள் கோவில் ஊராட்சி காட்டாங்குளத்தூர் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் மற்றும் சிங்கபெருமாள் கோவில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ராஜன், ஊராட்சி மன்ற தலைவர் விஜயலட்சுமி துரைபாபு, மாவட்ட பிரதிநிதி கதிரவன், காட்டாங்குளத்தூர் மத்திய ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ரத்தீஷ் ஆகியோரின் முன்னிலையில் இரண்டாவது வார்டு கிளை செயலாளர் சையது தலைமையில் கழக தோழர்கள் அசோக், குமார், பிரபா, ராமு, ஜெகன் பாபு மற்றும் இரண்டாவது வார்டு உறுப்பினர்களுக்கும் தீபாவளி பரிசு கொடுக்கப்பட்டது. அனைவருக்கும் இரண்டாவது வார்டு கிளையின் சார்பில் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.
நன்னாளிலே என்னால் முடிந்த சிறு அன்பளிப்பை வழங்குவதற்காக எனது உடன்பிறவா சகோதரர் ஒன்றை கூப்பிட்டதற்கும், என் கூட பக்க துணையாக இருந்த மறைந்த அண்ணன் பாஸ்கர் அவர்கள் விட்டு சென்ற பணியை மேலும் எடுத்து நடத்த உங்களுடைய ஒத்துழைப்பு கோரியும் இந்த.
புதுச்சேரி சோலைநகர் பகுதியில் ஓடும் கழிவுநீர் வாய்க்கால் தூர்வாரப்படாததால் சாதாரண மழை பெய்தாலே மழைநீர் சாலைகளில் தேங்கி வீடுகளுக்குள் செல்வதால் அப்பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டையிலிருந்து சோலைநகர் வழியாக குறிச்சிக்குப்பம் பகுதி வரை கழிவுநீர் வாய்க்கால் ஓடுகிறது. இந்த வாய்க்கால் புதிய ஆளுநர் மாளிகை அருகே கடலில் கலக்கும் நிலையில் வாய்க்கால் சரியாக தூர்வாரப்படாமல் இருப்பதால் கழிவுநீர் வெளியேற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. வாய்க்காலின் பல்வேறு பகுதிகளில் பிளாஸ்டிக் கழிவுகளின் அடைப்புகளும் செடிகள், மரங்கள் வளர்ந்து வாய்க்காலில் கழிவுநீர் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பாப்பம்மாள் கோவில் வீதி, எல்லை மாரியம்மன் கோவில் வீதி ஆகிய பகுதிகளில் சுமார் அரை மணி நேரம் தொடர்ந்து மழை பெய்தாலே மழைநீர் சாலைகளில் தேங்கி அப்பகுதிகளில் உள்ள வீடுகளின் உள் செல்கிறது. இதனால் அப்பகுதியில் உள்ள மக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். அரசு உடனடியாக அந்த வாய்க்காலை தூர்வாரி வாய்க்காலை சரி செய்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
நான் தான் வந்து இந்த கொடுக்கப்பட்ட மஞ்சள் உட்பட எல்லாருக்குமே கொடுங்க, ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா கொடுத்துருங்க, ஆள் கட்டுறது அப்படின்னு சொன்னான். அடுத்த சார் இது அப்ரூவல் கொடுத்தாங்க. ஆர்மி
புதுச்சேரி
ஆமாம், சைஸ் அங்கே தான் உட்கார வச்சு போகிறேன். ஆ, நீ அங்கேருந்து கொடுத்துட்டு அவங்க வந்து ஃபோன் மட்டும் அடிச்சு சொல்லிடு.
வீட்டின் முன்பக்க கதவில் படுத்திருந்த ஆறடி நீள சார பாம்பை கண்ட வீட்டின் உரிமையாளர் அலறி அடித்து ஓட்டம்.
புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக மிதமான சாரல் மழை பெய்து வருகிறது. இதனால் விஷ பூச்சிகளின் நடமாட்டமும் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரி முதலியார்பேட்டை வ உ சி நகரில் உள்ள தனியார் நிறுவன ஊழியர் வீட்டில் முன்பக்க கதவில் ஆறடி நீளமுள்ள சாரை கதவின் விளிம்பில் படுத்திருந்தது. இதனை அறியாத வீட்டின் உரிமையாளர் கதவை திறக்கும் போது கதவில் படுத்திருந்த சாரை பாம்பு சீறி பாய்ந்து சென்றது. இதை கண்ட வீட்டின் உரிமையாளர் வெளியில் வராமல் வீட்டிற்குள்ளே ஓடி கதவை தாழிட்டுக் கொண்டார். கதவை திறந்த வேகத்தில் சீறி பாய்ந்த சார பாம்பு அருகில் உள்ள மரத்தின் மீது ஏறி தப்பிச் சென்றது. மேலும் குடியிருப்பு பகுதியில் திடீரென்று வீட்டின் கதவில் சாரை பாம்பு படுத்திருந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த இந்த ஏரியாவே நிறைய இருக்கிறதுனால பார்த்தா அந்த இடத்துல இருக்குது. ஆனா இவ்வளவு தடியா வந்ததில்லை, இப்பதான் பாக்குறோம் ஃபர்ஸ்ட்.
புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் புதுவை மக்கள் மற்றும் உலகம் முழுவதும் வாழும் அனைத்து மக்களுக்கு இனிய தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள் என தனது வாழ்த்துச் செய்தியை தெரிவித்துள்ளார்.
ஒளிமயமான தீபாவளி பண்டிகையொட்டி இந்திய மக்கள் அனைவருக்கும், குறிப்பாக புதுச்சேரி மக்களுக்கு அன்பான தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக புதுவை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தெரிவித்துள்ளார். மேலும் தீபாவளி பண்டிகை நாட்டு மக்களிடையே ஒற்றுமையை, சகோதரத்துவத்தை பலப்படுத்துகிறது. இந்த தீபாவளி நம் அனைவரது வாழ்விலும் ஒளிமயமான எதிர்காலத்தை மகிழ்ச்சியாக கொண்டு வருவதாக அமையட்டும். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறும் நிச்சய பாதையில் இந்தியா பயணித்துக் கொண்டிருக்கிறது. இதனை வலுப்படுத்தும் விதமாக சுயசார்பு இந்தியா கொள்கையை பின்பற்றி இந்திய கலைஞர்கள் உற்பத்தி செய்யும் பரிசு பொருட்களை வாங்கி இந்த தீபாவளியை மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம். மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக, சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படாத வகையில் தீபாவளி பண்டிகையை கொண்டாடி மகிழ வேண்டுமென அவர் அந்த வாழ்த்து அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
ஒளிமயமான தீபாவளி பண்டிகையை ஒட்டி இந்திய மக்கள் அனைவருக்கும், குறிப்பாக புதுச்சேரி மக்களுக்கு எனது அன்பான தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தீபாவளி பண்டிகை நாட்டு மக்களிடையே ஒற்றுமை, சகோதரத்துவத்தை பலப்படுத்துகிறது. இந்த தீபாவளி நம் அனைவரது வாழ்விலும் ஒளிமயமான எதிர்காலத்தை, மகிழ்ச்சியை கொண்டு வருவதாக அமையட்டும். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறும் லட்சிய பாதையில் இந்தியா பயணித்து கொண்டு இருக்கிறது. அதனை வலுப்படுத்தவும் விதமாக சுயசார்பு இந்தியா, ஆத்ம நிர்பர் பாரத் கொள்கையை பின்பற்றி இந்திய கலைஞர்கள் உற்பத்தி செய்யும் பரிசு பொருட்களை வாங்கி இந்த தீபாவளியை மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம். மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக, சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படாத வகையில் தீபாவளி பண்டிகையை கொண்டாடி மகிழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஹாப்பி தீபாவளி.
தமிழக கிட்னி மோசடி கும்பல் புதுச்சேரியிலும் தற்போது கிட்னி திருட்டில் ஈடுபட்டு வருவதாக அதிர்ச்சிகர தகவல் வெளியாகியுள்ளது.
ஏழை மக்களின் வறுமையை பயன்படுத்தி அவர்களின் கிட்னிக்கு சில லட்சம் ரூபாய் கொடுத்துவிட்டு உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை வாயிலாக பல கோடி ரூபாய் சுருட்டிய கும்பல் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு தமிழகத்தில் சிக்கியது. இந்த சம்பவத்தில் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனை அதிகாரிகள், ஊழியர்கள், ஏஜென்ட்டுகளுக்கு தொடர்பு உள்ளதாகவும் தனியார் மருத்துவமனைகளை நடத்தும் அரசியல்வாதிகளும் இதன் பின்புலத்தில் உள்ளதாகவும் புகார் எழுந்துள்ளது. இவர்கள் தமிழகத்தில் காவல்துறையிடம் மாட்டிக்கொண்டதால் இந்த தொழிலை புதுச்சேரிக்கு தற்போது மாற்றியுள்ளதாகவும் தெரிகிறது. புதுச்சேரியில் புறநகர் பகுதியில் உள்ள பிரபல தனியார் மருத்துவமனையில் கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை கடந்த சில நாட்களாக நடைபெற்று வருவதாக தற்போது தகவல் வெளியாகி பெரும் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த கும்பல் தமிழகத்தை போல் புதுச்சேரியிலும் கிட்னி தானம் கொடுப்பவர் பெறுபவரின் உறவினர் என போலி ஆவணங்களை தயார் செய்து மோசடியில் ஈடுபட்டு வருகின்றனர். சில தினங்களுக்கு முன்பு ஒரே நாளில் நான்கு பேருக்கு கிட்னி மாற்றப்பட்டுள்ளதாகவும் தெரியப்படுகிறது. புகார் எதுவும் தராத நிலையில் மோசடி கும்பல் மீது நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தை சேர்ந்த மோசடி மற்றும் குற்ற சம்பவங்களில் ஈடுபடுபவர்கள் சின்னஞ்சிறு மாநிலமான புதுச்சேரியை மையமாக வைத்து பல்வேறு மோசடி செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். கொலை, கொள்ளை, வழிப்பறி போன்ற செயல்களை அடுத்து கிட்னி திருட்டு சம்பவம் தற்போது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
இதை காய் காட்டு.
தீபாவளியை முன்னிட்டு அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு ரொக்கப்பணம், பட்டாசு பாக்ஸ், இனிப்புகளை ஐஜி வீரராகு வழங்கினார்.
அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தீபாவளி திருநாளையொட்டி உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த நூற்றிற்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அருண் சர்மா தொண்டு நிறுவனத்தின் நிறுவனர் ஐ ஜி வீரராகு, அருண் சர்மா தொண்டு நிறுவன அறங்காவலர் பிரபாதேவி வீரராகு ஆகியோர் கலந்து கொண்டு ரொக்க பணம் பெரியவர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய், இளைஞர்களுக்கு தலா ஆயிரம் ரூபாய் மற்றும் பட்டாசு பாக்ஸ், இனிப்புகள் ஆகியவற்றை வழங்கினர். தொகுதி முக்கிய பிரமுகர்கள், இளைஞர்கள் நிகழ்ச்சியின் போது உடனிருந்தனர்.
அவரு இந்த பக்கம் இந்த பக்கம் வர சொல்லிட்டு எடுங்க. யார் எடுத்து கொடுக்குறது?
சூர்யா.
லேட்டா வந்தா கவர் கிடையாதுன்னு சொல்றேங்க.
சரியா.
சூர்யா வாங்க வாங்க வாங்க. நல்லா
யுவராஜ், யுவராஜ்.
இரு இரு, சூர்யா சூர்யா
வெளியே போய் வெளியே வெளியே வைக்காதீங்க அப்புறம்.
நல்லா யுவராஜ்
சத்து அடுத்தது.
உள்ள வைக்காதீங்க, வாங்குறவங்க வெளியில எடுத்து போயிடுங்க.
ஆமா ஆமா.
வெளியில எடுத்து போயிடுங்க. அப்பதான்.